வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஆபிரிக்க பன்றி காய்ச்சல் தொடர்பில் விசேட வர்த்தமானி வெளியீடு. பதுளையில் விபத்து, பேருந்து சாரதி கைது. இளைஞனுக்கு எமனான மின் தூக்கி. ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள இற்றம். இனி விரிவான செய்திகள். நாட்டின் அனைத்து பிரதேச செயலக பிரிவுகளையும் ஆபிரிக்க பன்றி காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட அல்லது ஆபத்து மிக்க பகுதிகளாக அறிவிக்கும் அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் மூன்று மாதங்களுக்கு அமுலில் இருக்கும் வகையில் விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார பணிப்பாளர் கேமாலி கொத்தலாவலாவினால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அதிவிசேட வர்த்தமானியின் ஊடாக பன்றிகளும் ஆபத்தான விலங்குகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அண்மைய மாதங்களில் நாடு முழுவதும் பல பகுதிகளில் ஆபிரிக்க பன்றி காய்ச்சல் தொடர்ந்தும் பரவி வருகின்ற நிலையில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதிக ஆபத்துள்ள பன்றிகள், பன்றி இறைச்சி மற்றும் பன்றி இறைச்சி பொருட்களை பாதிக்கப்பட்ட மற்றும் அதிக ஆபத்துள்ள பகுதிகளுக்குள் அல்லது வெளியே கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அந்தந்த பிரிவுக்கு பொறுப்பான கால்நடை மருத்துவரிடமிருந்து அனுமதி பெறாமல் இறைச்சிக்காக பாதிக்கப்பட்ட விலங்குகளை கொலை செய்வது மற்றும் அதிக ஆபத்துள்ள விலங்குகளை உள்ளடக்கிய நேரடி சந்தைகளை வைத்திருப்பது தடை செய்யப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பன்றிகளின் எண்ணிக்கை மற்றும் பன்றி இறைச்சி தொழிலுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் கொடிய நோய் மேலும் பரவுவதை கட்டுப்படுத்தவும் தடுக்கவும் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதுளை மகியங்கனை வீதியில் துன்ஹிந்த திம்பிரிகஸ்பிட்டிய நாலாம் கட்டை பகுதியில் சுற்றுலா பேருந்தொன்று விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் குறித்த பேருந்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த விபத்தில் இரு பெண்களும் ஆண் ஒருவருமாக மூவர் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்த மேலும் முப்பத்தி மூன்று பேர் பதுளை போதனா வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்கள் மூன்று சிறுவர்களும் அடங்குகின்றனர். சிகிச்சை பெற்று வரும் இரு பெண்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. அனுராதபுரம் தம்புத்தேகம பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற பேருந்து ஒன்றே நேற்று விபத்துக்குள்ளானது. விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட பேருந்தின் சாரதி காவல்துறையின் பாதுகாப்பின் கீழ் பதுளை பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் விருந்தகம் ஒன்றின் மின் தூக்கியில் இருந்து விழுந்து இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய இளைஞர் ஒருவரே சம்பவத்தில் உயிரிழந்தார். விருந்தகம் ஒன்றில் ஊழியராக பணிபுரிந்து வந்த குறித்த நபர் பொருட்களை கொண்டு செல்வதற்காக வடிவமைக்கப்பட்ட பாதுகாப்பற்ற மின் தூக்கியில் பயணித்த போது இந்த விபத்து நிகழ்ந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரான் சமாதானத்திற்கு உடன்படாவிட்டால் அதன் மீதான எதிர்கால தாக்குதல்கள் இன்னும் கடுமையானதாக இருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். ஈரானின் மூன்று முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க இராணுவம் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் அணுசக்தி அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர் கூறுகிறார். அத்துடன் இன்னும் அதிகமான இலக்குகள் எஞ்சியுள்ளதாகவும் தேவை ஏற்படின் விரைவாக தாக்குதல் நடத்தப்படலாம் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.